ஹே ஹாய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாநதி சீரியலில் யமுனாக்கும் நிவின்க்கும் கல்யாண சீக்வன்ஸ் தான் இப்போதைக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. காவேரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிவின் கிட்ட ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, நான் சொல்கிற கோயிலுக்கு நீங்கள் வாங்க, நான் அங்கே யமுனாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போவே ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ஹஸ்பண்ட் விஜய்க்கு தெரியாது. ஆனால் காவேரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு இந்த நியூஸ் வந்து ஷாக்கிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு செம்ம ஹாப்பியான நியூஸாக தான் இருக்கும். விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமுனா கிட்ட இருந்து சில விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், அதாவது காவேரி மனசுல நிவின் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே விஜய் பார்த்தீங்கன்னா உண்மையாவே செம்ம ஹாப்பியா இருக்காங்க. விஜய்க்கும் வெண்ணிலாவோட லவ் சீக்வன்ஸ் வரப்போகுது. வெண்ணிலாவை விஜய் மீட் பண்ணனா என்ன ஆக போகுது? அப்போ காவேரி வந்து நிவின் கிட்டையும் இல்லாம விஜய் கிட்டயும் இல்லாம ரொம்ப தனியா நிக்கிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் அப்கமிங்ல வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிவின்க்கும் யமுனாக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கோயிலில் வச்சு சிம்பிளாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிவின் அண்ட் யமுனாவோட சீக்வன்ஸ் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே சீரியஸாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ mahanadhi serial உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். காவேரி கூட வந்து யாரை வந்து பேரா வைக்கலாம் அண்டு விஜய் கூட வந்து காவேரி பேரா இல்லை வெண்ணிலா பேரா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி மேலும் நிறைய சீரியலோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.